பங்கு இப்போதான் உங்கள் மாமாட்ட பேசினேன்.
சரி பங்கு.
அவர் தான் நீங்கள் மாப்பிள்ளை வருவாப்புல, அவர் கூட போய் பேசுங்க மாப்பிள்ளை.
ஆ சரி.
எங்கே கொட்டத்துக்கு போவோமா?
ஆ பங்கு. ஆ ஆமாம் பங்கு, விளாட்டு மாடு அங்கிட்டு போட்டுருக்கான் பங்கு.
அங்கெல்லாம் மாடு நிற்கிது. அப்படியா? சரி சரி சரி.
ஆமாம், வாங்க மாட்டை தான் பார்ப்போம்.
விளாட்டு மாடாங்க அப்போ இதெல்லாம் போக்கு மாடா?
இல்லை பங்கு, இது போக்கு மாடு இருக்குது, விளாட்டு மாடு இருக்குது.
ஆ ஆ
எல்லாம் முன்னாடியிலேருந்து பழைய மாடு இதெல்லாம் இங்கே நிற்கிது.
ஆ
புது மாடெல்லாம் அங்கிட்டு தனியாக வச்சிருக்கோம், அது செட்டு போட்டிருக்கோம்.
ஆ
விளாட்டு மாடெல்லாம் அந்த பக்கம் நிற்கிது தனியாக.
சரி சரி. போக்கு மாடு தனியாக ஒரு செட்டு, விளாட்டு மாடு தனியாக ஒரு செட்டு, புது மாடும் தனியாக ஒரு செட்டு.
புது மாடு தனியாக வச்சு.
அவன் ஒரு மாடு கட்டுறதுக்கே செட்டு இல்லாமல் இருக்கிறியான். நீங்கள் என்னடான்னா தனித்தனியாக கட்டி வச்சிருக்கீங்க.
சரி,
இப்போ jallikattuனாலே இங்கே பூரா செலவுதே, வருமானம்னு சொல்லி ஒன்றுமே இல்லை.
எவ்வளோ நாள்
இப்போ அங்கே இது இன்னொன்று சொல்லிடுறேன்.
ஆசை விட மாட்டேங்குது, என்ன பண்ண முடியும்? ஆ
இப்போ நீங்கள் போய் மாட்டு நின்று இது அன்பு இதெல்லாம் சொல்லவே வேணாம். ஏன்னா எல்லா வீடியோலும் ஒரே இதான் சொல்கிறீங்க.
சரி சரி பங்கு.
அதனால யாருக்குமே சொல்லாத ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
சரி பங்கு.
இது எனக்கே பேரெல்லாம் மனப்பாடம் ஆயிடுச்சு. அன்பு, பெரிய கருப்பு கோயில் காலை, சின்ன கருப்பு கோயில் காலை, அது மாறன், அது மாறன், அது இப்போ புது வரவா பங்கு?
அது புது மாடா? புது மாடு பங்கு.
இப்போ அன்புக்கு வந்து நல்ல இதுன்னு எங்க பங்கு?
அன்புக்கு இங்கே திருப்பூர்ல நல்ல சம்பவம் பங்கு. மாடு வந்து அது போக்கு மாடு தான், ஆட்டு மாடுலாம் இல்லை, அது போக்கு மாடு.
ஆ
சரி சும்மா போனே போனோம் வந்துட்டு இருப்போம், ஆசைக்காக வந்துருந்தாங்க. திருப்பூர்ல வந்து விளாடுங்கிறப்ப நம்ப முடியாது நம்மளால. போக்கு மாடு விளாடுங்கிற எப்படி இங்கே திருப்பூர்ல இங்கே நம்ம ஆமா பக்கத்தூர், பக்கத்தையன்பட்டி பக்கத்தூர் திருப்பூர்.
அழகுமலையா? புதுக்கோட்டையில திருப்பூர். ஆமா ஆமா. ஆ
போக்கு மாடு விளாடுங்கிறப்ப நம்மளால நம்ப முடியாதுல்ல. திடீர்னு டே பாஞ்சிட்டு நின்றுட்டு விளாண்டுட்டு இருந்துச்சு.
கண்டிப்பா. ஆ
அது ஒரு மறக்க முடியாத சம்பவமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே இப்போ மணப்பாறை பக்கத்துல ரெண்டு மூணு நாளாக வந்துச்சு.
ஆ
நம்மளால நம்ப முடியாத மாதிரி இருக்கு. ஒரு சாமி மாடு விட்டனாலதான் வந்து போக்கு மாடு விளாடுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி.
ஆ எந்த ஒரு சாமிக்கு?
இங்கே அவங்க குழுமிகர் கோயில் விட்டுருக்காங்க.
குழுமி கருப்பு கோயிலா? ஆமா ஆமா.
பக்கத்து அவனியாபுரம் கொண்டு போயிட்டு அவங்க அடைக்க முடியாம மாடு ஒன்று.
உங்க மாமா நான் முத முத பார்த்ததே அவனியாபுரத்துல தான்.
ஆ
அவனியாபுரத்துல என்கிட்ட பார்த்து எல்லாம் பேசினாரு.
இந்த வருஷமா
இல்லை இல்லை, போன வருஷம் நினைக்கிறேன்.
ஆ
ஆமா போன வருஷம் தான். ஏன்னா போன வருஷம் தான்
வருஷம் அன்பு அவுத்துட்டோம். இந்த வருஷம் வந்து ஒரு 10 மாடு மட்டும் அடைக்கல, டோக்கன் எல்லாம் இருந்தோம்.
உங்க மாட்டுக்கு முன்னாடி ஒரு மாடு 10,000 ரூபா சாட்டியா வித்தாங்களா போன வருஷம்?
என்ன கலர்.
அவனியாபுரத்துல பாண்டின்னு சொல்லி ஒரு மரம் மாடு இருக்கும், 10,000 ரூபா சாட்டியா வித்தாங்களா?
ஆ சரி சரி சரி, தெரியும் தெரியும்.
அதுக்கு முன்னாடி நம்ம மாடு ஒரு பப்ளோன்னு ஒரு மாடு இருக்கு நம்மகிட்ட, அந்த மாடு அவுத்தோம்.
ஆ
அந்த மாடு அவுத்துட்டு திடு திடு திடுன்னு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா பின்னாடி அன்பு வந்துட்டு இருக்கு, ரோஜா பூ மாலை கட்டி அப்படி வந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
பெரவாடியில பார்க்கல, நான் உண்மையை சொல்ல போனா பரவாயில்ல, நான் அன்பையே பார்க்கல, அன்பு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு.
ஆ ஆ அதான்.
மாடு அவுத்து போனதுக்கப்புறம் தான் நல்லா வந்துச்சு, தலையை தூக்கி ரோஜா பூ மாலை நெத்தியில அந்த நீ சொல்ற வேட்டி எல்லாம் கட்டி.
ம் அதான் அதான்
பார்த்தா உங்க மாமா என்கிட்ட பார்த்து சிரிச்சுட்டு, அப்ப என்னையும் அவருக்கு தெரியாது, அவரே எனக்கு தெரியாது, யார் நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு போறாரு.
அதான்.
உண்மையா அதை நம்ம உண்மையை உள்ளதை சொல்லிடணும்ல.
இல்லை யாருமே எப்பவுமே மாமா வந்து யாருமே தெரியல, அவங்க பார்த்துட்டாங்கன்னா போதும் சிரிச்சிருவாங்க. யாரு என்னன்னா தெரியாது. இல்லை யாரை பார்த்தாலுமே தம்பி நல்லா இருக்கியான்றாங்க.
சிரிச்சு நான் நம்மளும் சிரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம சிரிக்காம விட்டுருன்னு இருந்தோம்னா நல்லா இருக்காது.
உங்க இல்லை உங்களுக்கு எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியாது, தெரியாதவங்க சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் சரி என்னன்னு தெரியாம இருந்திருப்பீங்க.
உங்க டீம்லயே எனக்கு உங்களே தான் தெரியும். வேலன் வீடியோ சத்திரப்பட்டியில விளையாண்டது, அதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சது.
ஆமா ஆமா, சத்திரப்பட்டியில வேலை
அதனால சம்பவம் நடந்திருக்கான்னு கேட்குறேன். ஏய்
இந்த பக்கம் வந்து
உங்களுக்கு பிடிச்ச மாடு இது? எனக்கு வந்து சாம்பிராணிப்பட்டி கருப்பு ரொம்ப பிடிக்கும். மங்களாம்பட்டி செவலை.
மங்களாம்பட்டி செவலை பிடிக்கும். எப்படின்னா இந்த ஆள் சப்போர்ட்டு எந்த இதுவுமே இருக்காது. ஒரு ஆள் வருவாரு, அவுப்பாரு, பிடிச்சாலும் பிடிச்சிக்கோ, பிடிக்காட்டினாலும் மாடு அந்த திறமைக்கு ஆடம்பரம், இந்த கட்டையை விளக்குறது, துண்டு அடிச்சு மாட்டை திருப்புறது, மாடை இது அலம்பல் பண்றது, அதெல்லாம் இல்லை.
ம் ம்
நீட்டா அவனை அவுப்பாங்க, அது ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு வரைக்குமே அதனால தான் அந்த மாட்டுக்கு பெரிய ஃபேன்ஸு.
ம். ஆமா ஆமா.
எங்க டீம்லேயே நிறைய பேர் இருக்காங்க.
ஆ அந்த
மங்களாம்பட்டி செவலை அந்த அலாண்டில் பெரவாடியில் நிற்கமாலாம் ஆள் சிங்கிளா ஒரு கையில இப்படி போட்டு மூக்க குறைச்சி போய்க்கிருக்காப்புல.
இல்ல இப்ப நம்ம ஆனா ஒரு நல்ல திறமையான சூப்பர் லாட்டு மாடு, அது கொம்பு ஹைட் வெயிட் மாடு எவ்வளவு தோரணையா இருக்கு மாடு. அப்படி இருந்துமே அந்த மாட்டுக்கு வந்து யாருமே இல்லாம ஒரு ஆளை அவுத்துட்டு அது இந்த வரையும் யாராச்சும் துண்டு அடிச்சு பாத்துருக்கேன் அந்த மாட்டுல பாத்துருக்க முடியாது.
இல்லை இல்லை, நானும் நிறையா பேர்த்திட்ட கேட்டேன், மங்களாம்பட்டி செவலையை போய் பார்க்கணும்.
ஒளிபுரத்து.
சேலம் மாவட்டமா?
ஆமா, ஏ நைட் நேரத்துல அட்டியல்ல போட்டுக்கிட்டு தள்ளுவாடி போட்டுக்கிட்டு எங்கிட்டு பாயுது, திடீர் திடீர்னு பாஞ்சிருது.
ஆ.
அவ்வளவு பேர்த்த இருட்டுக்குள்ள எப்படி தெரியும்? மாட்டுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு பாஞ்சிரும். நம்ம எங்கிட்டு போய் விழுகுறது? உயிரை கையில பிடிச்சா தூங்குறதுமே அப்படிதான். மாட்டை ரெண்டு ரெண்டு பேரா மாத்திட்டு போய் செங்கக்கல்லு மேல ஏறி எல்லாம் தூங்கிட்டு அந்த அவ்வளவு நேரம் தள்ளுவாடியில நின்று அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம்
ஐயோ தள்ளுவாடிதே சீச்சி சீன்னு போயிருது, ஏண்டான்னு ஆகி போயிருது. நம்ம ஊருமே என்ன சும்மா நினைக்கிறீங்களா?
தள்ளுவாடி மாடு. ம்.
எல்லாமே தள்ளுவாடிதே.
ஆமா, கோயம்புத்தூரை பொறுத்த நான் கேள்விப்பட்டிருக்கேன். 2 வருஷம் 3 வருஷம் இருந்திருக்காங்க.
நம்ம ஊருன்னு சொல்லி கோயம்புத்தூர் நான் சொல்லலை, பாலமேடு சொல்றேன்.
பாலமேடு சொல்லு.
இப்போ பாலமேட்லேயுமே அப்படிதான் இருந்துச்சு.
பாலமேடுலாம் தள்ளுவாடி போறாங்க.
தள்ளுவாடி தான். இந்த வருஷம் வந்து எல்லாருமே ஏன்ட்ட சொல்லிட்டு போறாங்க, அங்கே இது இன்னைக்கு இந்த வருஷம் தான் அங்கே பாலமேடுல நான் மாடு ஏற்றிட்டு வந்ததுக்கு அடைக்க முடியுது.
ம். வைக்க முடியுது.
என்ன பண்ணாலும் உடைச்சிடுறாங்க அவனியாபுரத்தில்.
ஆ.
ஏன்னா அவனியாபுரத்தில் வந்து எல்லாமே சந்துதான். பாலமேடுங்கும் போது ஸ்கூலுக்குள்ளேருந்து வரும்.
புதுக்கோட்டையெல்லாம் எந்த சந்து எதுவுமே இல்லை. டைரக்டா இவ்வளவு தூரம்லாம் வைக்க மாட்டாங்க. இவ்வளவு தூரம் வச்சாலே தள்ளுவாடி தான் பண்ணுவாங்க. கரெக்டா நீ இப்ப பேரிகேட் என்னம்னு வைங்களேன், ஒரு 5 பேரிகேடு தான் இருக்கும்.
ம் ம் ஆன்லைனில் நம்ம டோக்கன் வந்துச்சு.
5 பேரிகேட்ல ஜல்லி வாடி நம்ம வாடி வந்துடும். ம்.
ஏன் டோக்கன் எடுத்துட்டு நான் போகிறேன், ஏய் இந்த டோக்கனில் மாடு போயிருச்சு அப்படிங்கிறாங்க.
ஆ.
அப்போ எங்கள் அண்ணன் தான் கொண்டு போயிருந்தான். எங்கள் அண்ணன் போய் நீ ஸ்கேன் பண்ணு, பேரில் மாடு இந்த டோக்கன் வரல அப்படின்னா நான் மாடே அவுக்கல அப்படின்ட்டு சொல்லிட்டேன். ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, நம்ம பேர் தான் வந்திருக்கு.
ஆ.
ஏன்னா என் பேரில் தான் பதிஞ்சது அந்த மாட்டுக்கு.
இப்போ அலங்காநல்லூர்லயும் அந்த மாதிரி தான் ஆயிப்போச்சு. நம்ம வேலை கொண்டு போறது.
இப்போ இந்த வருஷம்.
இந்த வருஷம் போச்சு. வேற ஒருத்தவங்க கொண்டு வந்துட்டு கொடுக்குறாங்க.
ம்
அவங்களும் jallikattu நேமா தான் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க பேர் சொல்ல விரும்பல நான் ஏன்ட்டு அவங்களுக்கே தெரியாது யாருன்ட்டு.
ம் ம்
அது ஏன்னா டோக்கன் கொண்டு நான் போயிட்டு டோக்கனை காமிச்சேன். அவங்களும் வந்து டோக்கனை கொண்டு வந்து கொடுத்துட்டு என்ன அவர் சொல்றாரு, தம்பி உனக்கு யார் டோக்கன் கொடுத்தது, ஏன் மாடு கொண்டு வந்து நீ என்ன டோக்கன்?
ம்
நான் சொன்னேன்
இது நான் கேள்விப்பட்டிருக்கேனே, யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த பேர் சொல்ல வேணாம். நான் போயிட்டு நம்ம வேலை நான் காமிச்சிட்டு இருக்கேன் இந்த மாதிரி.
ம்
அவர் வந்துட்டு தம்பி ஏன் மாடு நீங்க என்ன காமிக்கிறீங்க அப்படின்னாரு.
ஆ
நான் சொன்னேன் போலீஸ் சார் பேரை பாருங்க, நாங்கள் ஆதார் கார்டு இது ரெண்டையும் செக் பண்ணிக்கோங்க, மாடை பார்த்துக்கோங்க, வெள்ளை மாடு கொம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, வட்ட கொம்பா இருக்கு, அந்த மாடு அங்கே நிற்கிது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாடு கூட்டி வாங்குறாங்க.
ம் ம் ம்
அவங்க மாடை அவங்க மாடையும் பார்த்துக்கோங்க, அவங்க மாடையும் பார்த்துக்கோங்க, நம்ம மாடையும் பார்த்துக்கோங்க, பார்த்து விடுங்கன்னு.
எதுவும் சொன்னாங்க, இது அவங்களும் சொன்னாங்க.
சரி தம்பி நீங்கள் போங்க அப்படின்ட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணி உள்ள விட்டுட்டு அவங்கள உட்கார வச்சிட்டாங்க.
இப்போ இந்த மாடு என்ன புதுசாக இருக்கு?
ஆமாம், அவங்க புது மாடு என்ன அவுக்கல எங்கிட்ட இங்கே தஞ்சாவூர்ல இருந்து சும்மா கடையில இருந்து பிடிச்சி வீட்டில் வளர்த்தது, கொஞ்சம் வழக்கம் இல்லை மாட்டுக்காரர் பாயவும் சரின்ட்டு அந்த மாதிரி எடுத்து கண்ணுக்குட்டி வாங்கினது.
எங்கேருந்து எடுத்துருந்தீங்க? ம் ம் ஆ
இப்போ அடுத்த வருஷம் ரிசல்ட்டுக்காக வச்சிருக்கான். இன்னும் அவுக்கல எங்கிட்டோம்
ம் டோக்கன் வந்தால் நாங்கள் என்ன ஏற்ற விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது அந்த பல்லவராயம்பேட்டில் அவுத்த மாதிரி தானே போன வருஷமா?
ஸ்டிட் பண்ணிட்டாங்க. ஆ ஆமாம் ஆமாம் போன
இல்லை இந்த வருஷம் இல்லை, போன வருஷம் தான் நினைக்கிறேன். இந்த ரோஜா பொம்மால பறக்க விட்டுட்டு அப்போ மாடு ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஆமாம் அப்போ மாடு ரொம்ப இது அப்ப கடையில இருந்து எடுத்து ஒரு 6 மாசம் தான் ஆச்சு.
அதுக்கப்புறம் இங்கே அவுத்தீங்களா?
அதுக்கப்புறம் பவுத்தாச்சு. உங்க இப்ப நல்லா அப்படி அவுத்தா அந்த வருஷம் ஒரு வாடி போக்குல தான் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
போக்கு தான். போக்கில் வந்தாலும் மாடு நல்லா கொம்பு கிம்பு நல்லா.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து வெளியில கொண்டு வந்தாங்க அப்படின்னா இறக்கவே தலைய அப்படியே தூக்கிக்கிட்டு அப்படி எங்களை தாண்டி தாண்டி காலை அப்படி ஸ்டெப்பு போட்டு அழகா இருந்துச்சு.
ம் ம் ம்.
அப்படியே அழகா கரெக்டாக
நமக்கு அந்த ஸ்டெப்பு போடுற மாதிரி தான் பிடிக்கும்.
அழகா நமக்கு வாடியில எதுக்கு மாட வைக்கிறோம், சும்மா காசு வாங்க இல்ல.
ஸ்டெப்பு போடுற ஸ்டெப்பில் வந்து நான் இப்போ வந்து
அவங்க நம்ம நேம் அவங்க சொல்றப்ப கரெக்டா வெளியில வந்து அந்த 2 ஸ்டெப்பை போடும்ல, அந்த ஸ்டெப் இருந்தா போதும். ஸ்டெப்பை போடுறப்ப பையில கரெக்டா 2 பேர்.
இப்போ இது பல்லவராயம்பேட்டைக்கு ஏற்ற மாதிரி சரியான சம்பவம்லாம் ஆயிருக்குமே.
ஆமா ஆமா, நைட் இடமாடு ஆடிட்டு இருந்துச்சு.
எனக்கு கிடமாடு. ஆ
படுக்கவும் உட்காரவும் ஒத்தச்சு எரியுது.
ஆ ஐயப்பா, இது பல்லவராயம்பேட்டிலையா?
அடுத்த நாள் காலைல மாடு தொலைஞ்சு போச்சு வேற. தொலைஞ்சு கடையில போய் சேர்ந்து, ஆமா கடையில சேர்ந்துருச்சு மாடு கிடமாட்டோட.
ஆ ஆ
அப்புறம் 2 நாள் ஆளு தங்கி இருந்து அங்கேயே 2 ஆள் மட்டும் தங்கி இருந்து கிடமாட்டோட கயிறு அடிச்சு கூட்டி வந்துட்டாங்க.
ஆ ம்.
அப்புறம்
லைட்டாக அப்படியே பிடிங்க,
ஆமா இன்னும் அப்படியே தான் பங்கு இருக்கும். இந்த ரோசம் வந்து குறைய மாட்டேங்குது.
ரோசம் குறைய மாட்டேங்குதா?
முன்னாடிக்கு இப்ப பரவாயில்ல,
நான் செருப்பை கழட்டி விட்டுருந்தாரு. நம்ம உள்ளே போயிருந்தோம்னா செருப்பு அப்பயே கழட்டியிருப்பேன். நம்ம அப்படியே லைட்டாக வெளியே வந்தோம்ல.
முன்னாடிக்கு இப்ப பரவாயில்ல. முன்னாடி ரொம்ப ரோசமா இருந்துச்சு,
இப்போ நான் தான் போனேன் வீடியோ எடுத்தாலு.
முன்னாடி ரொம்ப ரோசமா இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ம். இப்பயே இப்படி இருக்கு. இப்போ முன்னாடிங்கும் போது என்ன என்னைய மட்டும் தொடர மாட்டேங்கிற.
ஆமா ஆமா, இல்ல இல்ல இல்ல
ரொம்ப அடுத்த ரோஜா பூ மேலே கட் பண்ணிடுவேன். உங்களுக்கு நிற்கும்.
இல்ல வாங்க, நமக்கா போட்டு
ஆ அவ்வளோ அவ்வளோதான். ரைட்டு கிளம்புடான்ட்டு.
ஓனர்னா ஓரமா போக வேண்டியதானே, ஏன் பொழந்துட்டு போறீங்க?
கொட்டையா கொட்டதோட கிளம்பிடு.
சரி சரி.
போ போ, பானை ஓட்டை ஆயிரம், ஜாக்கிரதை.
வாங்க வாங்க போவோம்.
ரொம்ப.
கணேஷ் கருப்பியான் எங்க கொட்டம்னாலே கிடமாடு இல்லாம இருக்காது. இந்த வருஷத்துல எத்தனை கிடமாடு?
இல்ல பங்க, அது வீட்டு மாடு வாங்க நம்மள்ட்ட இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆ
எப்படின்னா வீட்டு மாடு வந்து மாட்டுக்குன்னா எப்பவுமே நம்மளுக்கு என்னன்னா மாட்டுக்குன்னு ஒரு விலை தான்.
ஆ
அது லட்சக்கணக்கில் கொடுத்தாங்க நம்மளுக்கு வந்து சுத்தமா பிடிக்காது.
ஆ
மாடுனா அது மாட்டோட விலை தான் பங்க வைக்கணும். நம்ம அதை அரசியலாக்கி விடக்கூடாது. அதெல்லாம் நம்மளே வந்துட்டு மாடு வாங்கினாலும் யார் வேணா வாங்கலாம் தான்.
ம் ம்
அப்புறம் ஏழை பழையெல்லாம் எப்படி பங்க மாடு வாங்குவாங்க? ரவுண்டு 2 ரவுண்டு போட்டாலே அதை வந்து ஒரு விலையேற்றி 2 லட்சம் 3 லட்சம் கொண்டு போற தப்பு இல்லை.
ம் ம்.
அப்புறம் கஷ்டப்படுறவங்களாம் எப்படி மாடு வாங்குவாங்க? அவங்களுக்குலாம் jallikattu ஆசை இருக்கக்கூடாதா?
ஏங்க இது பங்கு
இது வந்து இது
இது இது அது ஜெயங்கொண்டம். அது ஏற்கனவே அவுத்துருக்கீங்க போலயே.
ஆமா ஆமா அது ஒரு 2 முன்னாடி அவுத்துருக்கான் மாடு.
ம் ம்.
போக்குல தான் வருது மாடு.
அப்போ இங்க இருக்க எல்லாமே போக்கு மாடு.
ஆமா இங்க இருக்க எல்லாமே போக்கு மாடு தான். அந்த ஒரு மர மாடு இங்க பார்த்தோம்ல நம்ம மாறன், அது மட்டும் என்ன இது ரிசல்ட் பார்க்கலாம்.
புதுசா எடுத்தது.
சவள மாடு ரிசல்ட் பார்க்கல.
ஆ
மீதி இங்கிட்டு இருக்க எல்லாமே போக்கு மாடு. கண்ணுட்டில வந்து வளர்த்து நம்ம 2 பல்ல வாங்கிட்டு வந்தது.
ம்
ரொம்ப அப்படியே எலும்பு மாதிரி கிடந்துச்சு மாடு.
ம்.
அது ஸ்டைலா இருக்கு அப்படின்ட்டு மாமா வாங்கிட்டு வந்தாரு.
அவுப்போமா அப்படியே?
ஆமா
சும்மா அவருங்க அந்த பக்கம் அவருங்க. நான் அவுக்கவே முடியல.
சும்மா அதை எழுப்புங்க.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
வாங்க அப்படியே போவோம்.
கழட்டிடவா? கழட்டிடவா?
போனோம்னா சரி, மாடு இருக்கிறதுக்கும் அது பண்ற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது.
ஆ ம்
ஆட்டினோம்னா கொண்டு போயிடணும். படுத்து இருந்துச்சு வந்து வயலெல்லாம் சுத்தி உட்காந்து வீடியோ எடுத்து வந்தான்.
ஆ
டோக்கன் விட்டாங்க, உள்ள போய் அவுத்தோம். அவுத்த சைடுக்கு மாடு வந்து பேய் மாதிரி போயிட்டு இருக்கு. ரெண்டு பக்கம் தலை வச்சா மாட்டினோம்னா வைங்களேன், சும்மா அப்படி தலையெல்லாம் வைக்காது, அடிச்சு அப்படியே தேய்க்கும் கொம்போட வச்சு ஆளை.
ஆ ஆ ஆ ம்
குச்சியை காட்டினோம்னா குச்சியை அடிச்சு பறக்க விட்டு போயிட்டு இருக்காது பாட்டு. இது அன்பு எல்லாம் ஒண்ணு.
அவ்வளோ. ஆ ஆ.
குச்சியை கயிறெல்லாம் கண்டா அப்படி வெறி பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
நீங்க கலெக்ஷன் மைண்டுக்கு என்ன பேர் சொன்னீங்க?
முனிமந்தம் நம்ம ஏரியா பக்கத்துல வந்து முனிமந்தம் சொல்லுவாங்க.
முனிமந்தல்.
ம், நம்ம ஏரியா பக்கத்துல.
நான் இப்பதான் புதுசாக கேள்விப்படுறேன். நம்ம ஏரியா சைடு நாங்க தான் கலெக்ஷன் மைண்ட் சொல்லுவோம். நம்ம ஏரியா சைடு சொன்னோம்னா கலெக்ஷன் மைண்டே வெளிவரட்டு, இதை வந்து கலெக்ஷன் மைண்டே வெளிவரட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ விரட்டு மஞ்சள். ஆ ஆ
சரிண்ணா அப்படியே வாங்க போதும், தலைவன் பையன் படுத்து கிடக்கட்டும்.
எந்திரி. jallikattu வீடியோ போட்டு வச்சோம்னா இங்க அப்படியே மண்டே ஆடிட்டு இருப்பேன், விரட்டி விரட்டி நம்மளை பாயிரதுக்கு.
ஆ ம் நம்ம இப்போ jallikattu வீடியோ போட்டுறது அந்த மாதிரிலாம் ஆட்கள் இருக்காங்க.
ஆ
jallikattu வீடியோ போட்டு இப்படி கண்ணுக்கிட்டே வச்சிருவாங்க.
ஆ ஆ
கண்ணுக்கிட்டே வச்சுட்டு குத்து, அதுல எப்படி குத்துறியா மத்தியா அந்த மாதிரி நீயும் குத்தணும்.
ஆமா, இப்ப இந்த ரீல்ஸ் ஒண்ணு பார்த்தேன். இந்த மாடை கொண்டு போய் மண்ணு குத்த விடுவாரு, மண்ணு குத்தாரு, இவரு மண்டையை போட்டு குத்து இப்படி குத்துறா குத்துறா அந்த மாதிரி குத்து குத்துன்னு காமிச்சிட்டு இருப்பேன்.
அதேதான் அதேதான். போனு ஏதாவது விளையாட்டு மாடு இந்த மாதிரி நான் வாங்க போறேன் அப்படின்னு சும்மா சொல்லுவேன்னா, மா நல்லா விளையாடுதேடா, இருடா ஒரு 2 நிமிஷம் இருடா வரேன்ட்டு போவாரு.
ஆ
போய் கண்ணுக்கிட்ட வச்சுட்டு அவங்க பாரு அதுல எப்படி குத்துறியா பாரு, எப்படி விளையாடுது பாரு, அந்த மாதிரிதான் நீயும் பண்ணணும் அப்படின்றவாரு.
இந்த மாதிரி மாட்டுல கிறுக்கான நிறைய பேர் இருக்காங்க. வந்து நம்மளோட ஒரு 5 வயசு தான் கம்மியா இருக்கும்.
ஆ சரி சரி.
கரெக்டா அது அவுத்து ஒரு அஞ்சு அதிகபட்சம் ஒரு 3 நிமிஷம் தான் மாடை அவுத்து வெளியில பிடிச்சி நம்ம இது வாங்கி கைதை கட்டி கொண்டு போயிடலாம்.
ம் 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 சரி சரி சரி.
அந்த மாதிரி பேசாம.
நான் அங்க என்ன ஒருத்தர் உசு உசுன்னு இருக்காரு, வாங்க போய் பார்ப்போம்.
ஆமா
ஏய் என்ன கயிறு கட்டியிருக்கீங்களா?
ம் அடு அடு வந்து
அது வாட்டுக்கு வந்துட போகுது. எப்பா ஏய் கொண்டையம்பட்டி கோபாலு அமைதியா இரு. அடுத்து எங்க போங்க போறது?
வாங்க, அந்த மாட்டுக்கு போங்க. அந்த செட்டில் அங்கேயே மாடு இருக்கு.
அங்கயா? ஏய் ஆ நீ உசு உசுன்னுவ, ஆ சும்மா சாணிக்குள்ள தள்ளி விட்டுறாத. ஐயப்பா இங்க இங்க புது மாடா அவங்க எல்லாமே.
இல்லை வாங்க, இப்போ புது மாடு இருக்கு, பழைய மாடு இருக்கு வாங்க.
ஆ ம் இது நம்மகிட்ட ஆல்ரெடி இருந்தது காங்கயம்.
ஆ ஆமாங்க,
ஆஹா இங்க பின்னாடி பாத்துக்கோங்க,
கட்டப்பா இது அது.
அப்புறம் ஓசிலே ஓட்டது. இது மாடு எப்படி சாதுவா இல்லை எப்படி?
ம் சாதாரண வரும்.
சும்மா பிடிங்க அப்படியே.
இது அவனியாபுரத்துல கொண்டு வந்து அவுத்தோம்ல இந்த வருஷம்.
அப்படியா? நான் பார்க்கலையே.
2 பேரும் கட்டினா கழட்டிடுச்சு. அப்படி அவுட்டர் அவுட்டரை போட்டு கழட்டிடுச்சு.
அவனே நான் வரல இந்த வருஷம்.
கட்டு தெரியல கொஞ்சம் ஒண்டி கயிறு மாத்தினோம்னா சாகுங்க.
ஆ ஆ அவ்வளோதான்.
பா.
ஹே சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க, போதும் போதும். நீ புதுசு புதுசு என்னமோ ஏசி காத்து மாதிரி வருதுல்ல. ம் நம்ம கேட்டாலும்னா இவருதான் என்னமோ மண்டையை மட்டும் ஆட்டுவாப்புல, பக்கத்துல வர மாட்டாப்புல.
ஆமா ஆமாங்க.
ரைட்டா ரைட்டா. ஐயப்பா நீ.
கண்ணுட்டில இருந்து வளர்த்துட்டு இருக்காங்க.
இது ரெண்டு பல்லுல இருந்தே வளர்க்குறீங்களோ?
ஆஹா, இது பச்சை கண்ணுட்டில இருந்து பால் போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. பால் ஃபீடிங் பாட்டில்ல பால் போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க.
ஐயே.
அதெல்லாம் அப்பையில இருந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அது வளர்த்து இப்ப இந்த வருஷம் தான் மாடு ஆயிருக்கு, 6 பல்லு ரெடி ஆயிருக்கு.
சரி சரி. ம் ம் ம்.
வருஷம் வளர்க்கலாம்னு இருக்கான். அதுக்குதான் வித்தியாசமா பயலெல்லாம் சேர்ந்து ஸ்பானர்னு பேர் வச்சிருக்காங்க.
என்ன பேரு?
ஸ்பானர்.
ஸ்பானரா? ஸ்பானரா?
ஆமா, எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்கிறீங்க பேரு.
அதே நானே யோசிக்கிறேன், என்னடா ஸ்பானர்னு. என்னாரு இவர் எதை கழட்டுறாரு?
பார்க்க பார்க்க கழட்டிட்டே இருக்காப்ல. கையில பிடிச்சானா டக்கு டக்குன்னு கழட்டிடுறாரு.
ஐயப்பா, ஓ கழட்டி போறதுனால ஸ்பானர்.
நேம சரி நம்ம வித்தியாசமா நேம் வைப்போம் அப்படின்ட்டு வச்சாச்சு.
வித்தியாசமா. சரி, தலைவர் என்னமோ ஆழ்ந்த சிந்தனையில இருக்காப்புல. அடுத்து வந்து நம்ம தேனி மர இங்க படையப்பா. என்ன இங்க ஏசி காத்துனா அங்க இங்க பயங்கரமான இயற்கை காத்தாவுல இருக்கு.
ஏய்
பர்றா.
உள்ள நீ இன்றைக்கு அதான்
இங்க இதுதானே கொழுப்புங்கிறது. இப்பதான் தீனி போட்டாப்புல தின்னுட்டு அவரே முட்டை வர.
பா.
பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ போட்ட புல்லுக்கு வேலை செய்யுது. பனி புல்லு நுனி புல்லா போட்டு வளர்க்குறீங்க அதுக்கே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.